Hi friends, welcome back to Cinema Vision. AR ரஹ்மானோட விவாகரத்து சர்ச்சைக்கு அப்புறமா தன்னோட மனைவி குறித்து ஓப்பனாக இப்போ பேசியிருக்காரு. மணிரத்னம் டைரக்ஷனில் கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா நடிப்பில் தயாராகி இருக்க தக்லை படம் வர ஜூன் மாதம் 5ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்துக்கு AR rahman தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. சமீபத்தில் கூட இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சாங் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில் ட்ரெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. மேலும் லேமஸ்க் அப்படிங்கிற படத்தை AR rahman தான் ஓன் ப்ரொடக்ஷன் மியூசிக் பண்ணியிருக்காரு, டைரக்ஷனும் பண்ணியிருக்காராமா. இந்த படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட AR rahman இந்த படத்தை பற்றியும் இந்த படம் உருவாக காரணமாக இருந்த முன்னாள் மனைவி சாய்ரா பானு பற்றியும் பேசியிருக்காரு. இந்த லேமஸ்க் படத்தை பற்றி மனைவி கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஐடியா கேட்டேன். அவங்க நிறைய கிரைம் ஸ்டோரி படம் எல்லாம் பார்ப்பாங்க. யதார்த்தமாக நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது தான் சினிமாவில் ஏன் வாசனையை ஒரு கதை சொல்லும் கருவியாக பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். அதே சமயத்தில் நண்பர் ஒருத்தர் ஹெட்செட்டை கிஃப்டாக கொடுத்தாரு. ஆரம்பத்தில் அது தயக்கமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ரொம்பவே பிடிச்சி போச்சு. இப்படி இந்த ரெண்டு விஷயங்கள் மூலமாக தான் இந்த லேமஸ்க் படம் உருவாக காரணம் அப்படின்னும், மேலும் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியை முன்னாள் மனைவி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் AR rahman பேசியிருக்காரு. AR rahman சமீப காலமாகவே சாய்ரா பானு பற்றி பேசும்போது எல்லாமே முன்னாள் மனைவி முன்னாள் மனைவின்னு அழுத்தமாக சொல்லிட்டு வராரு. மேலும் AR rahman கிட்ட நீங்க யார்கிட்டையாவது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா யார்கிட்ட கேட்பீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு முன்னாள் மனைவி சாய்ரா பானு மற்றும் என்னோட குழந்தைங்க கிட்ட தான் நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு AR rahman சொல்லியிருக்காரு. ஆனால் கடந்த மார்ச் மாதம் லாஸ்ட்ல சாய்ரா பானு வெளியிட்ட அறிக்கையில கூட இப்போவும் நாங்கள் கணவன் மனைவி தான், 2 வருஷமாக நாங்கள் சோர்வடைஞ்சதால எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் அவருக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் விலகி இருக்கேன், என்ன முன்னாள் மனைவி அப்படின்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு மீடியா கிட்ட ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ AR ரஹ்மானே முன்னாள் மனைவி அப்படின்னு சொல்றது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.